ஏதோ ஒன்று வந்த மாதிரி ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரே ஓட்டமாக ஓடினாங்கன்னு சொல்லி அவுத்து விட்டேன். அவுத்து விட்டா என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரேடியாக ஓடி போயிருக்காங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் அங்கே எதை பிடிச்சி அடித்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு தெரில. இங்கே வந்து ஒரு பாருங்க எப்படி நாக்கு எவ்வளோ நீளம் பாருங்க. தண்ணி ஒரு ரெண்டு குடம் தண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு குடம் குடிச்சிருப்பாங்க. அவ்வளோ தண்ணி குடிச்சதும் பத்தாதுன்னு சொல்லிட்டு நாக்கு எப்படி இருக்கு, எவ்வளோ சேட்டை. இதில் இந்த இவன் இருக்கானே இந்த குட்டையன், இவன் என்ன பண்ணுவான்னா இந்த பெரியவனை நல்லா தூண்டி விட்டுருவான். தூண்டி விட்டுட்டு இவனை வெளியே போக வச்சுட்டு இவன் நல்லா வீட்டுக்குள்ள உட்காந்துக்குவான். அது போய் எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்துட்டு திட்டு வாங்கிட்டு வரும். அவன் சைஸுக்கு அந்த நாக்கு இருக்கு. சரி, தண்ணி எத்தனை ட்ரிப் வந்து வந்து தண்ணி குடிக்கிறான். அப்படி யாரு போச்சு என்னது? ஏன் குட்டி ஏதாவது பேசுற காதுல வாங்குதான்னு பாரு. எல்லாம் தலக்கணம் பிடிச்சி போய் தான் இருக்கு. நான் இங்க கேட்டுட்டு இருக்கேன், நீ அங்க என்ன பாக்குற? அங்கெல்லாம் நீ அங்கெல்லாம் எல்லாம் போயிருச்சு, ஓடிருச்சு. ஓ, அவன் வந்துட்டானான்னு பாக்குறியா? அவன் உனக்கு முன்னாடியே வந்தாச்சு. இன்னைக்கு உங்களை வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது. இன்னைக்கு கொசுக்கடியில தான் இருக்கணும். நீங்க கொசுக்கடியிலையும் குளிர்லையும் தான் இருக்கணும், வேற வழியே இல்லை. அங்க போய் உட்காரு. எது ஓடு போ, அங்க போ, மேலே ஏறு, அங்க போ குட்டி. சரி அப்போ போ, கீழே போ. ஆளா ஒன்றும் செய்ய முடியாதுன்னா. ப்ரோ நீ சொன்ன கேளு, இப்போ அங்கே உட்காரு போய். இன்னைக்கு பாரு, ஒன்று இங்கே குட்டி இங்கே உள்ள உட்கார விடாது. என்ன அது மட்டும்தான் அங்கே உட்காரும் பாரு. நீ தான் வெளியில இருப்ப. அதுதான் அந்த இடத்துல அந்த செட்டுக்குள்ள அது உட்காரும். நீ வெளியில தான் சுத்திட்டு திரியணும். இரு, போயிட்டு வந்தால் சத்தம் போடுவாங்கன்னு தெரிஞ்சே செய்யறது.
உனக்கெல்லாம் உடம்பு ஃபுல்லாக சுழி தான், எங்கே பார்த்தாலும் சுழி, தலையில் சுழி.